ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த எல்லோ கலர்லேயும் இந்த ப்ளூ கலர்லேயும் ரெண்டு கலர்லேயும் சேர்த்து நம்ம வந்து இப்போ ஒரு நார்மல் not running wire கூட போடலாம். அதுக்கு பாருங்கள், ஒயர் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 7 ஸ்கேல் அளவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து 2 ஒயரும் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், ப்ளூ கலரில் வந்து 16, எல்லோ கலரில் வந்து 8 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்தது இப்போ ரன்னிங் ஒயர் வந்து நம்ம எல்லோ கலர் எடுத்துக்கணும், ப்ளூ கலர் ஒயர் எடுத்து போடணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட் not போட்டாச்சு. எப்பயும் போல் ஃபஸ்ட் not வந்து சரியாக இருக்கா, ரெண்டு ஒயரும் சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இப்போ இதே போல் நம்ம வந்து 8 ஒயர் ஜாயின் பண்ணணும். நான் பாருங்கள் 8 ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது எல்லோ கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். இது மாதிரி வந்து ரெண்டு ஒயரும் சமமாக இல்லைன்னா இது போல் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டுடணும். இப்போ நான் வந்து இதுலேயும் வந்து 8 ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ 8 ஒயர் சேர்த்தாச்சு. அதுக்கடுத்தது ப்ளூ கலர் 8 ஒயர் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அந்த ஒயரில் வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அடையாளத்துக்கு அதுதான் வந்து சென்டர் லைன் முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் இந்த சைடில் வந்து ஒயர் விட்டுடணும். விட்டுட்டு நம்ம வந்து போடணும். அதே போல் லாஸ்ட் வரலும் போட்டுட்டு நம்ம வந்து அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுறணும்.
இப்போ வந்து மேலே 2 லைன் போடணும், அதே போல் கீழே 2 லைன் போடணும். மொத்தம் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 5 லைன் போட்டாச்சு. எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் அதே போல் ஒயர் விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இந்த ப்ளூ கலர் ரன்னிங்கில் வந்து ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே வந்து 3 லைன் போடணும். அதே போல் வந்து கீழே வந்து 3 லைன் போடணும். போட்டாச்சு பாருங்கள். எல்லோ கலர் ரன்னிங் ஒயரில் வந்து 5 லைனு, ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரில் வந்து 6 லைன் போடணும். அடி போட்டு முடிச்சாச்சு. 11 லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த ஓரத்துலேருந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு போடலை, ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் தான் போடுறோம். அதனால் வந்து இந்த ஓரத்துலேயே வந்து போட்டாச்சு. இது வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும் அந்த ஒயரை. இப்போ நான் அதை வந்து ஒரு ரவுண்டு போட்டுட்டு இந்த இடத்துல லாஸ்ட்டில் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு ரவுண்ட் போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து அப்படியே வந்து திருப்பி அந்த ஒயரை வந்து அப்படியே சொருகி விட்டுறணும். நம்ம ரன்னிங் ஒயரில் கொஞ்சம் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து இது போல் சொருகி விட்டுறணும். ஒரு 5-6 நாட்டுக்கு சொருகுனா போதும். அடுத்தது இந்த ரன்னிங் ஒயரை பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரில் அப்படியே போட வேண்டியது தான். கொஞ்சம் கேப்பாக இருக்கும், அதை வந்து நம்ம நல்லா இழுத்து போட்டுக்கணும்.
இதே போல் நல்லா பக்கத்தில் நெருக்கி போட்டுடணும். இது போல் நான் சுற்றி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது 7 லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 7 லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை வச்சு போடணும். இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த லாஸ்ட்டு முடிச்சில் வந்து நம்ம இது போல் ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே நுழைச்சிக்கணும். இதை வந்து அந்த பக்கத்தில் இருக்க ஹோலுக்குள்ளே விட்டு உள் பக்கமாக இழுத்துட்டு சொருகிக்கலாம் அதை. அதுக்கடுத்து இப்போ இந்த yellow colour wire, blue colour wire ரெண்டுத்தையும் சேர்த்து இது போல் நம்ம வந்து நாட் போடணும். இப்போ ஒரு நாட் போட்டாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு நாட் போடணும். இப்போ இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை தள்ளிட்டு எல்லோ கலர் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒயர் பின்னாடி இருக்க இருக்க நம்ம அப்படியே போடலாம். அந்த ஒயர் வந்து பின் பக்கமாக வந்துடும். அதே போல் நம்ம வந்து இன்னும் ஒரு 2 நாட் போட்டாக்கா அந்த எல்லோ கலர் பின்னாடி ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளுக்குள்ளே போயிடும்.
இப்போ இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு 7 லைன் போட்டுடுறேன். போட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மறுபடியும் ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 7 லைன் போட்டாச்சு. இப்போ வந்து எல்லோ கலர் ஒயர் வந்து ரன்னிங் ஒயர் நம்ம மாற்றணும். இதே போல் தான் நம்ம வந்து எந்த கலர் சேஞ்ச் பண்ணாலும் நம்ம இது மாதிரி போட்டுக்கணும். 2 ஒயரையும் சேர்த்து இது போல் நாட் போடணும். இப்போது நம்ம வந்து ப்ளூ கலர் ஒயரை வந்து அதே போல் கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு கட் பண்ணிடணும். நீங்கள் வேறு மாடல்ஸ் கூட ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து Gomathi wire worksல போயிட்டு பாருங்கள். அதில் நான் எல்லா கூடையும் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கூடையை முடிச்சுட்டு காட்டுறேன். போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். 8 லைன் போட்டிருக்கிறேன் எல்லோ கலரில். ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே நம்ம மடிக்கி சொருவோம் பார்த்தீங்களா, அதுக்காக 8 லைன் போட்டிருக்கிறேன். இப்போ இதே போல் வந்து ஒரு லைன் வந்து மடித்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும். 3வது நாட்டில் சொருகணும். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லா ஒயரையும் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதே போலவே நம்ம வந்து அப்படியே இதில் புடி போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இதில் ஒரு பூ டிசைன் மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒயிட் கலரில் ஒயர் எடுத்துகிட்டு ஸ்கேலில் வந்து ஒரு ஸ்கேல் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது பாருங்கள், இது போல் இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த 3வது நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு விடணும். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுட்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலில் விட்டு இழுக்கணும். அதுக்கடுத்து 3வது நாட்டு வந்துடும். அதனுடைய பேக் சைடில் வந்து விட்டு பக்கத்தில் இழுத்துக்கணும். அதுக்கடுத்து அதே ஹோலில் விட்டு பக்கத்தில் விடணும்.
அடுத்து மூணாவது நாட் வந்துடும். அதனுடைய பின் பக்கமாக விட்டு பக்கத்தில் இழுத்துக்கணும். அதுக்கடுத்து அந்த இடத்துல விட்டு அதுக்கு பக்கத்தில் இழுத்துக்கணும். இப்படியே நீங்கள் பார்த்து இந்த மாதிரி நீங்கள் நம்ம போடுற மாதிரியே போட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம் இது. இப்போ அதே இடத்துல சொருகி பக்கத்தில் இழுத்துடணும். இப்போ அந்த மூணாவது நாட்டுக்குள்ளார இந்த ஒயரை வெளியில் தள்ளிட்டு இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் உள் சைடு காட்டுறேன் பாருங்கள். இது போல் இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒயரை வந்து அப்படியே கிராஸாக வந்து ஒரு 3 நாட்டுக்கு சொருகி விட்டுறலாம். இந்த நாட்டை வந்து இந்த சைடில் சொருகி விட்டுறலாம். ஒரு எண்டு மாதிரி வரும். அப்படியே சொருகி விட்டுற வேண்டியது தான். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ அந்த ப்ளூ கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் வந்து 2 பூ போட்டிருக்கிறேன். அதே போல் இந்த சைட்லேயே வந்து 2 பூ போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த கூடையை போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.